நாட்டு நடப்பில் நடைபெறும் நல்லதை பார் நல்லதே செய் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தொகுத்து வழங்கும் உங்கள் அடுத்த தலைமுறை தொலைக்காட்சியுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.
பொது நலனிற்காக சிவன் கையில் தீபம் கொடுத்து வித்தியாசமாக கார்த்திகை ஜோதி உலகிலேயே ஒரே ஸ்தலமாக இருக்கக்கூடிய சித்தம்பலம் நவகிரக கோட்டையில் கார்த்திகை ஜோதி ஏற்றப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சித்தம்பலம் கோளறுபதி நவகிரக கோட்டையில் கார்த்திகை தீப திருநாள் வெகு விமர்சையாக காமாட்சிபுரி முதலாம் ஆதீனம் ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் ஆசியில் இரண்டாம் ஆதீனம் ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் தலைமையில் யாக பூஜையுடன் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகத்தில் ஜோதியை ஏற்றி விநாயகர் நவ தெய்வங்களுக்கு என தனித்தனியே ஜோதிகள் வைக்கப்பட்டன. அப்போது விவசாயம் செழிக்க வேண்டியும் மக்கள் பஞ்சமில்லாமல் வாழ வேண்டியும் கெட்ட எண்ணங்கள் விலகி அக்னி போன்ற நல்ல எண்ணங்கள் ஒளி வீச வேண்டியும் இந்த கார்த்திகை தீப திருநாள் நவகிரக கோட்டையில் நடைபெற்றது. அப்போது விவசாயம் செழிக்க வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சங்கங்களின் மூத்த தலைவரான உழவர் உழைப்பாளர் கட்சி தலைவர் செல்லமுத்து மற்றும் சின்னக்காளிபாளையம் ஈஸ்வரன் ஆகியோர் ஜோதியை ஏற்றினர். தொடர்ந்து விஸ்வரூப தரிசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் சிவனின் தியானம் செய்யும் சிலைக்கு கையில் ஜோதியை வைத்து ஒரு வித்தியாசமான முறையில் இந்த கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்பட்டது.
எல்லாம் வல்ல இறைவன் எங்கும் நிறைந்திருக்கின்ற இறைவனுடைய திருவருளாலே வணங்குவோர்க்கு இப்பதியை மிதித்து வழிபாடு செய்கின்ற பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவருக்கும் வணங்குவோர்க்கு வறுமை நீக்கி, துதிப்போர்க்கு துன்பம் நீக்கி அருட்பொழிவுடன் எழுந்தருளி இருந்தருளி அருள்பாலிக்கின்ற தியானலிங்கேஸ்வர பெருமான் அங்காள பரமேஸ்வரி அன்னையுடைய திருவருளாலும் ஆதிகுரு முதல்வர் ஞானகுரு குருவருளாலே நாங்கள் செய்கின்ற தொழில் விருத்தியாக வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே குழந்தை செல்வங்கள் கல்வியிலே மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும். திருமணத்தடை உள்ளவர்களுக்கு திருமணத்தடை நீங்க வேண்டும். புத்திர சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர சந்தான பாக்கியம் உண்டாக வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே எல்லாம் வல்ல அம்மையப்பருடைய திருவருளாலே பயிர்கள் வளம் பெற வேண்டும். உயிர்கள் நலம் பெற வேண்டும். செய்தொழில் மேன்மை சிறப்படைய வேண்டும். எல்லாம் வல்ல அன்னை பராசக்தி லோகமாதா ஜெகன்மாதா வணங்குவோருக்கு பக்கத்தில் இருந்து அருள் புரிய வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய பாதாரவிந்தங்களை பணிந்து போற்றி மலர்தூவி வழிபாடு செய்கின்றோம். இந்த தீபத் திருநாளிலே வருகின்ற பக்தர்களுக்கு இருக்கின்ற இருளை நீக்கி ஒளியேற்ற வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானிடத்தில் பிரார்த்தனை செய்து கரங்களில் இருக்கின்ற மலரை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். சொல்லுங்க எல்லாரும். உலக சேம நலம் பெறவும், உயர்ந்த எண்ணங்கள் ஒளி பெறவும், நிலம் குளிர மழை பொழிய பூமியிலே மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய பாதாரவிந்தங்களை பணிந்து போற்றுகின்றோம். நாட்டிலே ஏற்படுகின்ற அசம்பாவிதங்கள், சுனாமி, நிலநடுக்கம், பூகம்பம் இவைகளெல்லாம் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளாலே நடைபெறாத வண்ணம் எல்லாம் வல்ல இறைவன் நாங்கள் செய்கின்ற வழிபாட்டை ஏற்றருளி எழுந்தருளி அருள் புரிய வேண்டுமாய் பிரார்த்தனை செய்கின்றோம்.
யா தேவி சர்வபூதேவி நமஸ்து நாராயணே நமஸ்துவே. இச்சாசக்தி நம, கிரியாசக்தி நம, ஞானாசக்தியம்பிகாயை நமோ நம. துர்காலட்சுமி சரஸ்வதி நமோ நம. எல்லாம் நினைவாகட்டும். எல்லாம் வல்ல அம்மையுடைய திருவருளாலும் அம்மையப்பனுடைய திருவருளாலும் ஆலயமுடைய குருவருளாலும் இன்றைய நாள் கார்த்திகை தீப திருநாள். இந்நன்னாளிலே எப்படி திருவண்ணாமலையுடைய தீபம் பிரகாசமாக எரிகின்ற பொழுதோ அதனுடைய அக்னி பகவானுடைய மனதில் நினைத்தால் முக்தி எது என்று சொன்னால் அது திருவண்ணாமலை. அத்தகைய எம்பெருமானுடைய திருவருளாலே நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற இடர்கள், இடர்பாடுகள், துன்பங்கள் இவைகள் விலக வேண்டும் என்று சொன்னால் கடவுள் அருள் நமக்கு வேண்டும். அத்தகைய அருளை எம்பெருமான் எப்படி திருவண்ணாமலையிலிருந்து நமக்கெல்லாம் அந்த தீப ஒளியுடைய பிரகாசம் எரிந்து இருளை நீக்கி ஒளியை தருவது போல நம்முடைய கோளறுபதி நவகிரக கோட்டையிலே பதியாக விளங்குகின்ற பதியிலே வருகின்ற பக்தருடைய குறைகளை நீக்கி இன்பத்தை தருவார். அத்தகைய அன்னை பராசக்தியுடைய திருவருளாலே அம்மையே அப்பா உப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே என்கின்ற மந்திரத்திற்கேற்ப 3 வயது பாலகனாக இருக்கும் பொழுது ஞானசம்பந்த பெருமானுக்கு அன்னையினுடைய அருட்பால் உண்டு. எப்படி ஞானசம்பந்த பெருமான் கோளறு திருப்பதி அருளினாது போல அன்னையுடைய அருளை பெற்று நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் கோளறுபதி நவகிரக கோட்டையை நமக்கெல்லாம் அருள் இருக்கின்றார்கள். அத்தகைய மகானுடைய அருளினாலே இன்றைய தினத்தில் நம்முடைய ஆதினச்சர்கள் ஐயா சொல்லேறும் செல்லமுத்து ஐயா, அருள் நம்முடைய பல்லடம் மிக அற்புதமான சாமியுடைய அன்பை பெற்றவர் சம்பத் ஐயா, ராமசாமி ஐயாவுடைய சம்பத் சைசிங் மற்றும் நம்முடைய கோவை காமாட்சி ஆதீனம் அமாவாசைக்குழுடைய தலைவர் திரு சுப்பிரமணியம் ஐயா, நம்முடைய காமாட்சி பௌர்ணமிகளுடைய செயலாளர் செல்வராஜ் ஐயா, நம்முடைய இந்த நவகிரக கோட்டை உருவாகுவதற்கு முழு கல் அந்த அஸ்திவாரத்திற்கு யார் என்று சொன்னால் நம்முடைய பெயர் சின்னக்காளிபாளையம் ஈஸ்வரன் இருக்கும். ஆனால் அவருடைய சின்ன வேலை செய்யல, பெரிய வேலை. அத்தகைய ஈஸ்வரனுடைய பெயர் பேரிலே வந்தது. அத்தகைய தியானலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவருளாலே 14 ஆண்டுகள் மிக அற்புதமான முறையிலே இந்த ஆலயம் நடைபெறுவதற்கு நம்முடைய ஆதினச்சீரர்கள், அன்பர்கள், ஆண்கள் பெருமக்கள் அனைவருடைய அருள பாங்கி வண்ணம் மிக அற்புதமான முறையில் நடைபெற்றது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அடுத்த தலைமுறை.